Thalapathy 69 படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, அந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்களா?
அப்படி ஒன்றும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவரோட கடைசி படம், அதனால பயங்கரமா இருக்கும், தேட்டர்ஸ்லாம் தெரிக்கும். படமா ஒரு பிரச்சனை இருக்கு அந்த படத்துல. ஏன்னா 200% தளபதி படம்னு வினோத் சொல்லியிருக்காரு. 50% தலை படம் எடுத்தாலே துணிவு மாதிரி படம் எடுக்கிறாரு அவரு. அவர் வந்து தீரன் அதிகாரம் ஒன்று அந்த மாதிரி ஒரு ஜானர்ல வந்து விஜய் வச்சு போனாரு, கமர்ஷியலா இல்லாம போனாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, விஜய் அவர்கள் ஆசைப்படுறாரு, விஜய் அவர்கள் கடைசி படம், விஜய் அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா அவர் இவ்வளவு பெரிய கரியர், 69 இயர்ஸ் ஆஃப் கரியரை வந்து 69 மூவிஸ் பண்ணிருக்காரு. எவ்வளவு பெரிய கரியர், லெஜெண்டரி கரியர் அது. அந்த கரியரை நல்லா க்ளோஸ் பண்ணணும்னு விஜய் அவர்களுக்கு ஒரு ஆசை இருந்தால் அவர் பண்ணாருன்னா ரொம்ப சந்தோஷம் தான். பட் வினோத் அடுத்தடுத்த படங்கள்ல அது அவரோட படமா இருக்கணும் அப்படின்றது.
லாஸ்ட் படம் வினோத் பண்றது ஓகேவா இல்லை வேற என்ன பண்ணா நல்லா இருக்கும்?
வினோத் நல்ல டைரக்டர், வினோத் கிட்ட ஒரு பிரச்சனையும் கிடையாது. வினோத் அஜித் கூட சேர்ந்ததுனால அந்த ரெண்டு திரைப்படங்கள் நல்லா இல்லை, அது என்ன ரீசன் எனக்கு தெரியல. வினோத்தே பண்ணிட்டு வேற யார் நல்லா பண்ணும், வினோத்தோட யார் நல்லா இங்க பொலிட்டிக்கல் அறிவோட அழகா படம் எடுத்துட முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல. அவர் நல்லா பண்ணுவாரு அப்படின்ற ஒரு தாட் இருக்கு. ஏன்னா அவரோட ஸ்பீச் அவ்வளவு நல்லா இருக்கு. ஸோ அவரோட தாட்ல அவரு வந்து ஒரு நல்ல படம் எடுத்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பட் வினோத் படமா இருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும். பட் ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய் படம்.
Thalapathy 69 மூவிக்கான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கா?
ப்ரோ ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தளபதியோட இது வந்து கடைசி படம். H Vinoth plus Thalapathy combination வந்து வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தளபதி வேற அரசியலுக்கு வராரு, கொடி வேற அறிவிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் தளபதியை வந்து கொடி அறிவிச்ச அன்னைக்கே வந்து தளபதியை வந்து ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சாங்க. யானை சின்னத்தை வந்து போடக்கூடாதுன்னு, அது வந்து ரொம்ப தப்பு. அப்புறம் வந்து வினோத் ப்ளஸ் தளபதி வந்து வேற லெவலில் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இந்த படம் வந்து வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி
பொலிட்டிக்கல் ஃபிலிமா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
பொலிட்டிக்கல் ஃபிலிமா இருக்குமான்னு தெரியல. அது வந்து நீங்கள் h vinoth கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது. அவர் எப்படி எடுக்கிறாருன்னு நமக்கு தெரியல இல்லையா? இருக்கலாம்.
இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஃபுல்லாக அஜித் கூட படம்
ஆமாம், இதுக்கு முன்னாடி அஜித் சார் கூட பண்ணாரு, அடுத்தது இப்போ தளபதி கூட பண்ணுறாரு. வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெறித்தனமாக வெயிட் பண்ணுறோம். காரணம் என்ன அப்படின்னா, தளபதியோட கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இது கடைசி படமாக இருக்கக்கூடாது. அரசியலுக்கு போனாலுமே அடுத்தடுத்த படங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்குறோம். அதே வேளையில் ஹெச் வினோத்தோட சேர்ந்து பண்ணுறாரு. h vinoth இதுக்கு முன்னாடி நல்ல தரமான படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. அதே வேளையில் இது கடைசி படம் அப்படிங்கிறதுனால h vinoth பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் இதுவாக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஒரு நல்ல கதையாக இருக்கிறதுனால தான் இதை சூஸ் பண்ணியிருப்பாரு. ஏன்னா கடைசி படம் அப்படிங்கிறதுனால இது வெறித்தனமான வெயிட்டிங்கில் நாங்கள் இருக்கிறோம்.
எந்த மாதிரி மூவியா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, இது வந்து பொலிட்டிக்கலாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
பொலிட்டிக்கல் கமர்ஷியலா?
ஏன் அப்படின்னா இவர் இதுக்கப்புறம் அரசியலில் என்ட்ரி கொடுக்கறதுனால இது ஒரு பொலிட்டிக்கல் மூவியாக இருக்கணும்னு நாங்களுமே நினைக்கிறோம். அதே வேளையில் எப்படின்னா மெர்சல் வந்துச்சுல, மெர்சல் எப்படி பல அரசியல் பேசுனாங்களோ அதே மாதிரியான ஒரு படமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்குறோம்.
விஜயோட லாஸ்ட் படம், ஸோ அவர் பொலிட்டிக்கல் வராருல, இந்த லாஸ்ட் படங்கிறது ஒரு மிஸ்ஸிங் இருக்குமா?
இல்லை, இது லாஸ்ட் படம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவர் வந்து பொலிட்டிக்கல் வந்தாலுமே இடையில இடையில ஒரு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஏன்னா இது தளபதியை வந்து ஸ்க்ரீனில் மிஸ் பண்ணுறதுக்கு எங்களால் முடியாது. அவர் பொலிட்டிக்கல்லே ஃபுல்லாக இருந்தாலுமே இடையில இடையில ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் இல்லைன்னா 2 வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எதிர்பார்ப்பு.
Thank you.
Thank you. எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க?
ரொம்ப வெயிட் பண்றோம். ஏன்னா இதுதான் லாஸ்ட் படம்ட்டாங்களே, அதனால அதுவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் படங்கள் வரும்போது தான் ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும். இந்த எஃப்டிஎஃப்எஸ் வந்து இதுதான் தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே லாஸ்ட் எஃப்டிஎஃப்எஸ்ஸாக இருக்கு. ரொம்ப எதிர்பார்க்குறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் h vinoth கிட்ட கொடுத்துருக்காரு இல்லையா, இது ஒரு பொலிட்டிக்கல் மூவியா இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ கொடியை லான்ச் பண்ணிட்டாரு, அடுத்தடுத்த வேலைலாம் வந்துருச்சு. இப்போ பொலிட்டிக்கலாக இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு மூவியா எடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
எந்த மாதிரியான ஸ்டோரியா இருக்கும் நினைக்கிறீங்க?
அதான் நாங்கள் எதிர்பார்க்குறதும். அண்ட் அவர் கண்டிப்பாக வந்து பொலிட்டிக்கலாக இதுவாக தான் பண்ணுவார். ஆனால் அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கமர்ஷியலாக இருக்கும்போது தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கமர்ஷியல் படம் வந்து கில்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் வரணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் எதிர்பார்க்கறது. அவர் எப்படி பண்ணுவான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு வெயிட் பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல் கோட்டுக்கு தான். கோட் மூவிக்காக தான் பயங்கரமாக வெயிட் பண்ணுறோம்.
எடுக்க முடியாது. அதுக்கு நீங்க அட்லி மாதிரியான ப்ரொடியூசர்ஸ் கிட்ட தான் போகணும், அட்லி முருகதாஸ் கிட்ட தான் போகணும். இவர் வந்து அந்த மாதிரி படம் எடுக்க மாட்டார். இவருக்கு அந்த மாதிரி படம் எடுக்க வராது. அப்படி எடுத்தாருன்னா சந்தோஷம் தான், யார் எடுத்தாலும் என்ன எடுத்தாலும் சந்தோஷம் தான். பட் அந்த அளவுக்கு நல்லா பண்ண மாட்டார் அவர்.
லாஸ்ட் மூவியா இருக்குல்ல பிரதர், அது வந்து ஏதாவது ஒரு சினிமா கோலிவுட் ஏதாவது ஒரு இதுவா இருக்க மாதிரி இருக்குமா?
இல்ல அப்படிலாம் எதுவும் வேணாம். அவர் ரசிகர்கள் இருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க உங்க ஃபேன்ஸ். அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவர் படம் பண்ணாலே ரொம்ப சந்தோஷம் தான். அவர் வந்து விஜய் ஒன்றும் ஒரு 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 தனுஷ் மாதிரி டிஃப்ரெண்டா ட்ரை பண்ற ஆக்டர் கிடையாது. அவர் வந்தா போதும், வந்தாலே ஸ்கிரீன் தெரியும், அவரோட கலெக்ஷன்ஸ்லாம் அவரோட மார்க்கெட் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் அவர் ஃபேன்ஸ்க்கான படம் அடி அடி கில்லி மாதிரியோ இல்ல கில்லியோட பெட்டரா ஒரு தெரி மாதிரியோ கத்தி மாதிரியோ துப்பாக்கி மாதிரியோ ஒரு மாஸ்டர் பீஸ் கொடுத்துட்டு அவர் கமர்ஷியல் மாஸ்டர் பீஸ் கொடுத்துட்டு அவர் ரிட்டையர் ஆயிடுவான். அதுக்கப்புறம் அவருக்கு விருப்பப்பட்டா அவர் நடிக்கட்டும், நடிக்கணும் ஆசை எல்லாருக்கும், அவர் விருப்பப்பட்டா நடிக்கட்டும், நடிக்கிறது.